வைணவ சார்ந்த அரசர்கள் திருமால் கோயிலை கட்டிட்டு போவாங்க. அவங்களுக்கு தெரியும், ஒரு திருக்கோயிலை கட்டினா அந்த பிறவில சிவாலயம் கட்டினா சிவலோக பதவி கைலாயத்துல வசிக்கலாம், பெருமாள் கோயிலை கட்டினா வைகுண்டத்துல வசிக்கலாம்ட்டு அந்த நாள் அரசருக்கெல்லாம் தெரியும். இந்த நாள் அரசர்களுக்கு அறியாமையில வாழறாங்க. நீ புதுசா கட்ட வேண்டாம், இருக்கிற கோயிலை பராமரிச்சாலே போதும், அதுவே உங்களுக்கு அந்த இறைவன் திருவடி சேர்த்து வழிவகுக்கும். ஆனால் அறியாமையில் மூழ்கிய அரசர்களால அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு ஆதி இல்லை. அது அவருடைய கர்ம வினைதான். இப்படி ஒரு வரலாற்று செய்தியை சொல்றேன். சீர்காழி பக்கத்துல திருவாலி அப்படின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல பக்தியான ஒரு தம்பதி, ஆலநாடன் ஒருத்தர் தந்தையார், அவர் தாயார் பெயர் வள்ளித்திரு. அவங்களுக்கு ஒரு பையன் பிறந்தான், நீலன், சீர்காழி பக்கத்துல. அந்த பையனை சீரும் சிறப்பா வளர்த்தாங்க. நல்ல கல்வி படிப்பு, ஆயக்கலை 64 கலைகளை கற்றுக் கொடுத்தாங்க. ஆனா அந்த பையன் அந்த வீர செயல்ல, வீர தீர செயல்ல சிறந்து விளங்க. அதனால எல்லா படைக்கலைகளையும் சொல்லிக் கொடுத்தாங்க சின்ன வயசுல. அதனால போர் பயிற்சி பயங்கரமா கத்துக்கிறதுனால அந்த ஊர் ராஜா என்ன பண்ணாரு, மத்தரையர்ன்ற ராஜா அந்த நாட்டை ஆண்டு வந்தாரு. அந்த ராஜா என்ன பண்ணாரு, தன்னுடைய போர் தளபதியா நியமிச்சார். அப்போ அந்த நாட்டை எந்த அரசர்கள் போர் தொடுத்து வந்தாலும் இவர் தளபதியா ஏற்றதுல இருந்து புறமுதுகிட்டு ஓடுவாங்களாம். அப்படி ஒரு வீரம். அதனால ராஜாக்கு பயங்கர சந்தோஷம். எந்த நாட்டு அரசர்களும் இந்த சோழ பேரரசாக இருக்கக்கூடிய இவருடைய ஆட்சியை வந்து யாரையும் பிடிக்க முடியும். அது காரணம் யாரு? அவர் படை தளபதியா நீலன் இருக்கு. அதனால அவருக்கு என்ன பண்ணாரு, இவருக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஊர்லயே திருமங்கை அப்படின்ட்டு ஒரு ஊர் இருந்தது. அப்பா இந்த நாட்டை நீ எடுத்துக்கோ, இது உனக்கு பரிசா தரேன், இவ்வளவு நாள் இந்த அரசவைக்கு சேவை செஞ்சு இந்த நாட்டை நீ காப்பாத்தின, அதனால இவர் சிற்றரசனாக இந்த நாட்டை நீயே ஆண்டுக்கோன்னு சொல்லி திருமங்கை அப்படின்ற ஊரு அரசனாக்கிட்டார்.
மோட்ரு ஓடிட்டு தான் இருக்கு, ஓடிட்டு.
இப்ப அந்த நாட்டை ஆண்டு வர்றார். ஆண்டு வர காலகட்டத்துல சீரும் சிறப்புமா ஆண்டு வர்றார். இப்போ ஒரு அம்மையார் சந்திக்கிறார். குமுதவல்லின்னு ஒரு அம்மையார் சந்திக்கிறார். அந்த அம்மா பேரழகு, அவ்வளவு ஒரு பக்தியான பெண். இப்ப அந்த அம்மா திருமணம் பண்ணிக்கிறதுக்காக முறைப்படி கேட்கிறாரு. அந்த அம்மா ஒரே ஒரு கட்டளை இடுறாங்க, இந்த ஒரு கட்டளையை நீ நிறைவேற்றினா நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன். என்ன பண்ணணும்? தினம் 1008 பேருக்கு பக்தர்களுக்கு தினம் சாப்பாடு போடணும், அது உன்னால முடியுமான்னு. நான் செய்கிறேன்னு ஒத்துக்கினார். ஒரு நாளைக்கு எத்தனை பேர் சாப்பாடு போடணும்? 1008 பேருக்கு சாப்பாடு போடணும்.
அந்த கட்டளை ஒரே ஒரு கட்டளை தான், ஒத்துட்டார். இத திருமணமாச்சு. இந்த கட்டளையை நிறைவேற்றிட்டு தினமும் 1008 பக்தர்களுக்கு சாப்பாடு போட்டார். அப்படியே காலம் போச்சு, செல்வங்கள்லாம் அப்படியே தீர்ந்துடுவார். அவர் சிற்றரசர் தானே, ஒரு நாளைக்கு 1008 பேர் சோறு போடணும்னா. அடுத்தது என்ன பண்ணாரு, பெரிய பெரிய வசதியானவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கொள்ளையர் வேடம் போட்டு அவங்க பொருளை போயிட்டு களவாண்டுட்டு வருவார். ஏன்னா அவங்க கிட்ட போய் நியாயமா கேட்டா தரமாட்டாங்கன்னு சொல்லி அவங்க பொருளை களவாண்டு அப்படி சாப்பாடு போட்டார். அப்போ ஒரு முறை பகவானே அவருக்கு ஒரு நாமத்தை உபதேசம் பண்றார். அதை கேட்டதுல இருந்து அவருக்கு திருக்கோயில் கட்டுற பணியை எடுத்தார். திருக்கோயில் கட்டுற பணி எல்லார்கிட்டையும் அன்பா பணம் கேட்பார். இந்த களவாண்டு திருடி கூடிய பணத்துல இருந்து அவர் ஒரு ரூபாய் கூட எடுக்க மாட்டார். தன்னோட உழைப்புல வந்த பைசால தான் சாப்பிடுவார். திருக்கோயில் கட்டுற பணத்துக்கும் சாப்பாடு போடுற பணத்துக்கும் வசூலிக்கிறதுல ஒரே ஒரு, நம்ம கூட எங்கேயாச்சும் அப்படி பண்ணோம் டீ குடிச்சிடுவோம், சரி கோயில் பைசா தானே அப்படி சுத்தரமே அப்படின்னு, அது கூட அவர் செஞ்சது இல்லையா. இப்படி அவர் அவ்வளவு பக்தி பரவசத்துல அந்த திருக்கோயில் கட்டுற பணி எடுத்தார். இப்ப அந்த திருக்கோயில் கட்டுறதுக்கு பணம் கேட்கறவங்க கிட்ட கொடுத்துருவார். கேட்காதவங்க பெரிய வசதியான இருக்கவங்கள பாத்தீங்கன்னா கேட்காதவங்க கொடுக்கலன்னா என்ன பண்ணுவார், அவங்க கிட்ட மார்வேஷம் போட்டு அவங்களை அடிச்சு பிடிச்சு அந்த பணத்தை புடுங்குவார். இப்படி சண்டையிட்டவங்க எல்லாம் நிறைய பேரை வீழ்த்தி ஆத்துல வீசிட்டாரு. தன்னை எதிர்த்தவர்கள் எல்லாம் சண்டையிட்டு ஆத்துல வீசிட்டார். இது என்ன ஆச்சு, அவங்க சொந்த பந்தங்கள்லாம் எல்லாரும் கூட்டிட்டாங்க. ஆத்துல பாத்தீங்கன்னா நிறைய பணம் மிதக்குது. இன்னைக்கு இவனை ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது அப்படின்னு எல்லாம் கூட்டிட்டாங்க. என்ன சொல்றாங்க, இதுக்கு ஒழுங்கான பதில சொல்லு, இவங்களெல்லாம் இவங்க பணத்தை அடிச்சு புடுங்கன்னு தான் இல்லாம எல்லாரையும் நீ வெட்டி வீழ்த்திருக்க, நீ இதுக்கு பதில் சொல்லவில்லை என்றால் உன்னையும் அடித்து இந்த ஆற்றில வீசுவோன்னு சொந்த பந்தெல்லாம் சொல்லிட்டாங்க. நேரா போறார். எந்த கோயில் போறாரு? நான் சொல்றது எந்த யாரோட வரலாறுன்னு புரிஞ்சுனீங்களா? திருமங்கை ஆழ்வார். அப்போ அந்த திருக்கோயில் நேரா இப்போ நமக்கு சைவத்துல தில்லை போல வைணவத்துல எது பெரிய ஸ்தலம்? ஸ்ரீரங்க பெருமான்கிட்ட ஓடுறார் உள்ள போன பெருமானே எல்லாரும் என்ன அடிக்க வராங்க, உன் திருக்கோயில தானே புடுங்கி கட்டினேன், எத்தனை கோபுரத்தை சுத்தி காம்பவுண்டு சேரெல்லாம் கட்டினேன், எனக்காக ஏதாவது செஞ்சேன், அதுல இருந்து ஒரு நையா பைசா எடுத்துட்டு போனேன், உன் திருக்கோயில தான் கட்டினேன், நியாயமா கேட்டேன், அவங்க கொடுத்திருக்கலாம். அவ்வளவு செல்வந்தர்கள், அவ்வளவு செல்வத்தை குவிச்சு வச்சுட்டு மனமில்லை கொடுப்பதற்கு. அதனால அவர்கள் என்னோட சண்டையிட்டார்கள், வேற வழி இல்லை. சண்டையிட்டதுனால அவர்களை வெட்டி வீழ்த்த வேண்டிய சூழ்நிலை வந்தது. என்னை அடிக்க வராங்க, பெருமாளை நீ தான் காப்பாத்து. பெருமாள் உடனே வந்தார். உன்னை அடிக்க வந்தவங்க எல்லாரையும் உள்ள கூட்டு வந்தார். வந்தவங்க அந்த யார் யாரெல்லாம் இறந்து போனாங்களோ சொந்தக்காரங்க மொத்த பேர் உள்ள வந்துட்டாங்க. பாருங்க, இவர் பொருட்டு பெருமாள் அவருக்கு காட்சி கொடுத்து சொல்றார், எப்பா யார் யாரெல்லாம் சொந்தக்காரங்க வந்திருக்கீங்களோ அந்த ஆத்தங்கரைக்கு போங்க, அவங்க நட்சத்திரத்தையும் பேரையும் சொல்லுங்க, இறந்து போனவங்க வெளியே மீண்டு வந்துருவாங்க, அவ்வளவுதான், இதுக்குதான் பரிகாரம், போயிட்டு வாங்கன்ட்டார். எல்லாருக்கும் பெருமாளை தரிசனம் பண்ண ஒரு சந்தோஷம். நேரா போனாங்க ஆத்தங்கரையும். மூல நட்சத்திரத்துல பிறந்த முனுசாமி ஐயா வெளியில வாங்க அப்படின்ட்டு கூப்பிட்டார். மரும்புள்ளைய கூப்பிட்டார் மாமனார். அவர் எழுந்து வந்தார். அப்படியே பார்த்தா பாக்குறார், என்னோட ரத்த காயத்துல இருந்து சரீரம் அப்படியே பளிச்சுன்னு வராரு, உடம்பு ஒண்ணுமே ஆகலையேன்ட்டு. ஆறு ஆளுக்கு கேக்குறாங்க, இப்ப கன்னிராசியில பிறந்த கன்னியப்பா வாப்பான்னார். அவர் எழுந்து வர்றார். மொத்த சொந்தக்காரங்க விழுந்தாங்க. அவங்க எல்லாரும் கூப்பிட்டு எல்லாரும் எழுந்து வந்துட்டாங்க. எல்லாரும் அவங்க சொந்தக்கார பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. பா சொந்த பந்தங்களே, இவனை திருட்டு பையன் நினைச்சிடாதீங்க. யார? திருமங்கையார், இவர் பெரிய மகான். நாங்க நியாயமா இந்த திருக்கோயில் கட்டுறதுக்கு பணம் கொடுத்திருந்தோம்னா கூட எங்களுக்கு கிடைச்சிக்குமான்னு தெரியல. என்னோட உழைப்பெல்லாம் இந்த திருக்கோயில் பணம் கட்டுறது, இதனால எங்களுக்கு என்ன கிடைச்சது? நாங்க வைகுண்ட பதவியில பெருமாளோட பக்கம் இருக்கோம். இது இவ்வளவு பொருள் செலவு பண்ணியிருந்தா கூட கிடைச்சிருக்காது போல இருக்குது. இந்த திருக்கோயில் கட்டுறதுனால இவர் மூலியமாக எங்களுக்கு எல்லாம் வைகுண்ட பதவியை கொடுத்தார் திருமங்கை ஆழ்வார். அவரை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. நாங்க கேட்ட புடுங்கின பணத்தை கேட்டுடாதீங்க. முடிஞ்சா நீங்களும் அந்த பணம் திருக்கோயில் கட்டுறது கொடுத்து அந்த வைகுண்ட பதவியை அடையுங்கள் அப்படின்னு சொல்லி எங்களை திரும்பி மீண்டும் இந்த வாழ்க்கைக்கு கூப்பிடாதீங்க, நாங்க வைகுண்டத்துக்கே போறோம்னு சொல்லி மீண்டும் வந்தவங்க எல்லாம் என்ன பண்ணாங்களா, மறைஞ்சு போயிட்டாங்க. இது குரு பாரம்பரியம், இதெல்லாம் எழுதப்பட்டிருக்கு. நம்ம சைவத்திலையும் இதான் சொல்லப்பட்டிருக்கு, வைணவத்திலையும் திருக்கோயில் கட்டுவதற்கு நாம் பொருள் உதவி செய்தோம் என்றால் திரு கைலாயத்திலையும் வைகுண்டத்திலையும் வசிக்கலாம் என்பது வரலாற்று உண்மை. அதனால அவர் பாதகம் செய்திருந்தாலும் தனக்காக செய்யவில்லை, ஆண்டவனுக்காக திருக்கோயில் கட்டினார். அது சைவத்திலே சொல்வார். தாதையை தாளர வீசிய சண்டிக்கு அண்டத்தோடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதிமணி முடி தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கே பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே. சண்டிகேசர் செய்தது பாதகம்.
தன் தந்தை என்று பாராமல் வீசி தன் தந்தையை மூச்சடை செய்தார். ஆனால் அந்த பாதகத்துக்கு பரிசளித்தார். யார் பொருட்டு பாதகம் செய்தார்? இறைவன் பொருட்டு சிவபூஜையை கலைத்தாய். அதனால் தந்தை என்று பாராமல் அவர் வீழ்த்தியதுதான் சிவபெருமான் இனி யாமுனுக்கு தந்தையோனம்னார். அதே போல இவரும் திருக்கோயில் கட்டுவதற்காக பொருளை குவித்து வைத்தவர்கள் மனமில்லை கோயில் கட்டுவதற்கு கொடுப்பது. ஏழை பழெல்லாம் 100 200 கொடுத்துட்டாங்க, குவிச்சு வச்சிருக்கனால கொடுக்க முடியல, அடிச்சு பிடுங்கி கோயிலை கட்டினார். ஆனா அவங்களுக்கு வைகுண்ட பதவி அடைஞ்ச பிறகுதான் தெரிஞ்சது, ஆஹா நம்மளுக்கு. ஆனாலும் இவர் பொருட்டு இவர் மூலியமா கொடுத்தா நமக்கு எல்லாம் வைகுண்ட பதவி கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அந்த ஆத்மாக்கள் எல்லாம் இது வந்து வரலாற்று உண்மை. அதனால வாழும் காலகட்டத்துல நண்பர்களை நம்மளால முடிஞ்ச ஒரு சிறு எல்லாத்தையும் இங்கதான் விட்டுட்டு போயிடுவோம். அதனால திருக்கோயில் நம்ம அந்தந்த ஊர்ல இருக்க திருக்கோயில் கட்டுவது அவர்களுடைய அந்த மக்களுடைய கடமை. அதனால ராஜாக்கள் கட்டினாங்க. அந்த நாள் வாழ்ந்த ராஜாக்கள் வேற, இந்த நாள் ராஜாக்கள் திருக்கோயில் இருக்கக்கூடிய வருமானத்தை தான் எடுப்பாங்க தேடி திருக்கோயில் கட்டுவதற்கு யாரும் முயற்சி இல்லை. அதனால நம்ம அரசர்களை விட்டு தள்ளுவோம். நாமே முயற்சி எடுத்து அந்தந்த பகுதி மக்கள் வழிபாட்டுக்கு திருக்கடையூர் சென்று வழிபட வேண்டிய சென்னை வாசிகள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய வேங்கடமங்கலம் ஒரு திருக்கடையூராக, சென்னைக்கு ஒரு திருக்கடையூராக இது விளங்குகிறது. அதனால இது சந்ததிகள் பயன்பெறுவார்கள். பிற்காலத்தில் இது பெரிய ஒரு திருக்கோயில், ஒரு வழிபாட்டு ஸ்தலமாக மாறும் என்பது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.